Good morning, praise Lord, welcome to this video. இப்போ நான் சர்ச்சில் இருந்து வந்து அங்கே கேட்ட சில சத்தியங்களை நான் இதில் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். சிலருக்கு ஒரு வேளை இது பிரயோஜனமாக இருக்கலாம். சிலர் தற்கொலை எண்ணம் கொண்டவர்களாகவோ இல்லை வியாதியாகவோ மனக்லேசமாகவோ இருக்கக்கூடிய நபர்கள் ஒருவேளை இந்த வீடியோவால் பயன்பெறுகிறார்கள் அப்படின்னா வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சிறு வயதில் யோசேப்பு கதையை அதிகமாக நான் படிப்பேன், சொல்லுவேன் கிளாஸ்லெல்லாம். பார்வோன் கண்ட சொப்பனத்தில் வர்றது போல் சாவியான கதிர்கள் அல்லது அவலட்சணமான நோஞ்சான் பசுக்கள் போன்ற மனிதர் வந்து நம் குடும்பத்திலேயோ இல்லை சபையிலையோ காணப்படுகின்றார்கள். ஏன்னாக்கா அதை நான் கண்டுபிடிச்ச காரணம் இதுதான். அப்படிப்பட்ட ஒரு நபர் கூட நான் கம்யூனியனுக்காக முழங்கால் படிட்டு இருந்தேன். எனக்கு விவரங்கள் தெரியாத ஒரு வயதாக அது இருந்தது. அந்த மனிதர் வந்து இது ஒரு கர்த்தருடைய சாக்கிரபந்து வந்து ஒரு லவ் மேக்கிங் அல்லது காதல் சின்னம், பெண்ணின் உதடுகளில் பட்ட கம்யூனியன் கப் வந்து என் உதடுகளிலும் படுகிறது அப்படின்ட்டு இது ஏதோ அவர் புரிந்து கொண்ட விதத்தில் அவர் சொல்கிறாரு. ஆனால் நான் அதை நம்பலை. விரைவில் அவைகள் பொய் என்று நான் கண்டுபிடிச்சு, அதாவது அவர் காதலர் அல்ல அப்படின்றது கண்டுபிடிச்சி நான் விலகிட்டேன். என்னுடைய ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா அந்த நம்ம தான் சொன்னால் is it அப்படின்னு கேட்பாங்க, is it true அப்படின்னு கேட்பாங்க. அதுபோல் நம்ம ஒவ்வொருவரும் அப்படிங்களா, நீங்கள் சொல்கிறது சரிதானா என்று நம்ம கேட்க பழகிவிட்டால் இந்த மாதிரி சாவியான கதிர் அல்லது கேவலமான பசுக்கள் பொறாமை நிமித்தமோ இல்லை நம்மளை வெறுக்கிறது நிமித்தமோ நம்ம விழுங்காமல் தப்பிச்சிக்கலாம். நிறைய பேர் அது தெரியாமல் மாட்டிக்கிறதா நான் பார்க்குறேன், சபையிலையும் வெளியும். எங்களுடைய போதகர் எஸ்.ஏ. சுந்தர்ராஜ் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து போதகர்களுக்கு போதகர் என்று தரிசனம் பெற்றவர். அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறது ஒன்று வந்து NOISE IS NOT POWER அப்படின்ட்டு சொல்வார்.
அது சபையில் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தம் காணப்படுது. அது சில பேர் விரும்பாத ஒன்றாக இருக்குது. ஏன்னா பலரும் பல பிரச்சனைகள் அதெல்லாம் பார்த்துட்டு வாரம் பூரா கஷ்டப்பட்டுட்டு சபையில் வந்து அல்லது தேவாலயத்தில் அமைதியாக உட்காந்துட்டு போகலான்னு நினைப்பாங்க. அப்போ இன்னும் ரொம்ப சத்தம் போட்டாக்கா அவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கிறதில்ல. அது சிலர் சொல்கிறாங்க, பிலீவர்ஸ் நிறைய பேர் பரலோக பாதையில் இருக்கிறதா எண்ணிக்கொண்டு அல்லேலூயா சத்தமாக பாடியபடி நரக பாதையில் செல்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இதுக்கு ரெஃபரன்ஸ் பார்க்கணுன்னா ஒரிஜினல் வேர்ஷன் ஜான் பனியன் அவருடைய மோட்ச பிரயாணம் அந்த புத்தகத்தை நீங்கள் பாருங்கள். ஏன்னா நீங்கள் பரலோகத்துக்கு கிட்ட போயிட்டா கூட அங்கேருந்து நரகத்துக்கு சைடு வாசல் இருக்குதான். நீங்கள் சரியான தகுதியில் இல்லைன்னா அந்த பாதையில் நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இதுக்கு காரணம் வந்து மேற்படி சாவியான கேவலமான பசு கதிர் போன்ற மனிதர்கள் நம்மை ஏமாற்றி வீண் பேச்சு என்னும் குழியில் தள்ளி நல் மனசாட்சி இழந்து விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துறதுக்கு நம்ம அலோவ் பண்ணுறோம். அதனால தான் இந்த மாதிரி நடக்குது. பிலீவர்ஸ் நம்ம இந்த மாதிரி அலோவ் பண்ணாமல் யார் எது சொன்னாலும் is it அப்படின்னு கேட்கணும். கருத்தாய் பாடுவோம், கருத்தாய் ஜீவிப்போம். அப்போ நமக்கு சரியான இது கிடைக்கும்.